மலரே ஊதா பூ நிறமே, இறுக்கி அணைத்திட கொடுத்திடு வரமே, எடகோட பயலே அழகு நிறைஞ்ச வயலே, எடக்கு முடக்கு கணக்கு இப்ப வேணாம் எனக்கு அப்படின்ற மாதிரி இந்த சாங் நான் பாடியிருக்கேன். இன்னொரு
ஒரு நாலு லைன் மட்டும் பாடுறேன். கள்ளிக்காட்டு மருதாணி என்ன செஞ்ச என்ன நீ, நான் குறும்பாட்டு நடையா பின்ன அலைகிறனே துணையா, கள்ளிப்பட்டி களவாணி என்ன குத்த வச்ச பையானி, நான் கருவாட்டு கடையா என்ன கவுக்குறியே முறையா. இந்த பாட்டு.
மாதிரி இந்த பாட்டு ஒரு நக்கலான பாட்டு, நல்லா ஜாலியாக போகுது. அந்த சாங் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் வருது. அதில் நானே பாடல் எழுதி அதில் நான் பாடவும் செஞ்சுருக்கேன். இந்த பாடமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து சப்ஜெக்ட்டு, தேனி மாவட்டத்தில் குரங்கணி ஏரியாவில் படமாக்கப்பட்டது. ரொம்ப பசுமையான இடம், நல்ல லொக்கேஷன், அருமையான லொக்கேஷன். கேமராமேன் அசத்தியிருக்காரு இந்த படத்தில், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. இடம் அந்த ஃப்ரேம்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது எங்களுக்கே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது அந்த படத்தை பார்க்கும்போது.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வர அனைவரையும் வருக வருக என வரவேற்று எங்கள் தமிழன் சினிமா சார்பாக, தயாரிப்பாளர் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் வருக வருக என வரவேற்று முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கம்பெனியான த தயாரிப்பாளர் கம்பெனியான திரு நண்பர் ஜக்குபர் அலி அவர்களின் தயாரிப்பில் தமிழன் சினிமாஸின் திமில் என்ற படத்தை முதல் ப முதல் முறையாக தயாரித்துள்ளார். எனது நண்பர் அவர். அவர் எனக்காக இந்த படத்தை வாய்ப்பு கொடுத்தாரு. அவருடைய குணநலமே பார்த்திங்கன்னா அனைவருக்கும் நல்லது செய்யக்கூடிய மனப்பக்குவம் உடையவர், இரக்கம் உள்ளவர். அவர் நண்பர்களை தாழ்ந்து போன நண்பர்களை கைப்பிடித்து தூக்கக்கூடிய ஒரு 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 நபர் வேணும் என்றால் அது என்னுடைய நண்பர் திரு ஜகுபர் அலியை தான் நான் காரணமாக சொல்லணும். நமக்கு நான் நிறையா கேள்விப்பட்டது உண்டு, நேரில் பார்த்தது உண்டு. இன்றைக்கு வரைக்கும் அவர் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா உடனே ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கு சார்ந்த எந்த விஷயம் அவங்களுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை அவங்களுக்கு ஊக்குவித்து கௌரவித்து கை கொடுத்து தூக்கி தூக்கி கொடுக்கக்கூடிய மனநிலை உள்ளவர். அவர் எனக்காக இந்த படத்தை தயாரித்துள்ளார், திமில் என்ற படத்தை. இதில் அங்காடி தெரு மகேஷ் ஹீரோவாக நடித்துள்ளார். மனிஷா ஜித் என்ற ப ஹீரோயினி கதாநாயகர் நடித்துள்ளார்கள். இது முழுக்க முழுக்க negative subject, live subject, live கதை லைவ் கதை உள்ளது. இது தேனி மாவட்டத்தில் ப படமாக்கப்பட்டது. இது இன்றைக்கு பத்திரிகையிலையும் ஊடகங்கள்லையும் இன்றைக்கி பார்த்தோம்னா டெய்லி வரக்கூடிய சம்பவங்கள் தான் இன்றைக்கு படமாக்கப்பட்டுள்ளது. இந்த படம் முழு படம் இது மிக அருமையாக வந்துள்ளது. இந்த படம் மாபெரும் வெற்றியாகணும். ஃபஸ்ட்டு இது உங்களுடைய ஒத்துழைப்பு. நீங்கள் தான் ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்னும் போகக்கூடிய காலங்களில் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்களும் தான் ஊக்குவித்து படத்தை முன்னிறுத்தி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையில் உங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம். நீங்கள் தான் எங்களை ஊக்குவித்து படத்தை நல்ல முறையில் வெளிப்படுத்தி எங்களை வெற்றி வாய்ப்பை தேடித்தர வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். எனது நண்பர் ரகுவர் அலி மேலும் மேலும் படம் பண்ணணும், புதிய நண்பர்கள், புதிய உலக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தரணும். அவர்கள் எங்கள் என் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தார் சார்பாகவும் அவர்கள் இன்னும் நன்றாக இருக்கணும், குடும்பத்தார் நல்லா இருக்கணும் என்று இதன் மூலியமாக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இதில் வந்து ஹீரோயினி ஹீரோ மகேஷை பொறுத்த மட்டும் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஃபுல்லாக. இது அவருக்கு அடுத்த கட்டத்தை நகர்த்தி செல்லும். இது ஹீரோயினி நல்ல முறையில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஹீரோயினுக்கு வந்து இது ஒரு இது ஒரு நல்ல படமாக அமையும். இது பேச பேசப்படக்கூடிய படமாக அமையும். இந்த படத்துடைய முடிவு படத்தின் எண்டு வந்து அனைவரும் பேசப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும் இந்த கதையின் ஓட்டத்தின்படி. இதில் வந்து டெக்னீஷியன் வெங்கடேஷ் அர்ஜுன் கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கிறார். அப்புறம் சுரே எடிட்டர் சுரேஷ் உங்களுக்கு தெரியும், எண்பது வருஷ காலமாக சாரி எண்ணூறு படங்கள் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட நேஷ்னல் அவார்டு வின்னர் தளபதியில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் அவர் டிஜிட்டல் வரைக்கும் போயிட்டுருக்கார். அவர் அவருடைய எடிட்டிங் மிக பக்காவாக வந்துள்ளது. அப்புறம் வந்து டான்ஸ் மாஸ்டர் தம்பி சிவா பண்ணியிருக்காரு. ஃபைட் மாஸ்டர் சக்தி சிவன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் ஆல்டின், அவர் வந்து மரகதமணியுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்து இன்று படங்கள் பண்ணி கொண்டு இன்று ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், tamil என்று நாலு லாங்குவேஜில் கலக்கி கொண்டிருக்கிறார். நல்ல முறையில் நான் நல்ல முறையில் இசையமைத்துள்ளார். ஆர்ஆர் நல்ல முறையில் வந்துள்ளது. நாலு சாங் இருக்கிறது. இதில் வந்து க நாலு சாங்கில் வந்து நமது திருப்பத்தூரான் சேவர், காரைக்குடி ஊரை சொந்தக்காரர் அவர். திருப்பத்தூரான் சேவியர் என்பவர் வந்து நாட்டுப்புற சிங்கர். அவர் அவர் கீரை கீரை என்ற சாங்கை பாட்டை எழுதி அவரை பாடியுள்ளார். இதில் மகேஷ் அவர்களுக்கு தகப்பனாராக இந்த படத்தில் நடித்துள்ளார். அடுத்து வந்து நமது
அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? காலை காலையில் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
சரி, ரொம்ப சந்தோஷம். இது வந்து என்னுடைய நண்பருக்கு, அவர் காதலுக்காக தான் நான் பண்ணேன். எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட முப்பது வருட பழக்கம். ஆக்சுவலாக அவர் வந்து என்கிட்ட கதை சொல்லும்போது நான் கதையெல்லாம் கேட்கல, ஓப்பனாக சொல்லப்போனால் கதையை கேட்கல. சரி, உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிற தருவாயில் அந்த ஸ்டேஜில் சரி ஓகே இதை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த லெவல் போகணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணணும். ஒரு நல்ல டீம் அமைஞ்சிச்சு. இதை விட பெரியது என்னென்னா, வந்த யூனிட்டில் வந்த எல்லாருமே வந்து எங்களுடைய என்னுடைய ஃபார்ம் வந்து தமிழன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு தொழில் பண்ணுறேன் நான். அதில் இப்போ வந்து புதுசாக ஆட் பண்ணது தமிழன் சினிமாஸ். இதில் வந்து என்னென்னா, அந்த யூனிட்டே எங்களை வந்து ரொம்ப வாழ்த்திட்டு போனாங்க. யாருமே இந்த அளவுக்கு வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. கரெக்டான ஷெடியூலில் கரெக்டாக அந்த சாப்பாடுலேருந்து எல்லாமே கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக டெய்லி என்ன பண்ணணுமோ அது வந்து அதில் மட்டும் நீங்கள் குறை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் கரெக்டாக பண்ணி கொடுத்தோம். ஏன்னா நான் வந்து செட்டிநாடு ஏரியா, அதனால் அந்த இதுங்கிறதுனால அந்த சாப்பாடு கரெக்டாக இருக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆல்ட்ரின். இதுக்கு முன்னாடி ஒரு பத்து படங்கள் பண்ணியிருக்கு, எல்லாமே ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ஜாக்பர் அலி சார் உண்மையான நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி அவர் இப்போது பார்த்தா கூட வேறு சப்ஜெக்ட் பற்றி பேசவே மாட்டார். சார் பற்றி ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார் இல்லைன்னா இந்த படம் வெளியில் வர முடியாது. எந்த ஒரு டிஸ்கஷனுக்கு அவர் சொன்ன மாதிரி கதை கேட்காமே டைரக்டர் சாருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு கதிர் சாருக்கு. அதே மாதிரி கதிர் சார் எனக்கு எனக்கு ஃபஸ்ட் டைம் கதிர் சார் இந்த இது என்னோடய ஒர்க்கு கூட பார்க்காம எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு டைரக்டர் சார். ஸோ இந்த படத்தில் ஒரு நாலு சாங்ஸு, நிறைய லை லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு. நல்லா பட்ஜெட் கொடுத்துருக்காரு சார். ரீ ரெக்கார்டிங்கும் நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் மணிகண்டன், ஜிவிஎஸ் சார், பழனி அம்மாள் பழனி அம்மாள், அப்புறமா ஹேமாம்பிகா, முகேஷ் சார். ஸோ முகேஷ் சார் வரதா இருந்தது, அவர் இப்போ ஜாஃப்னால எங்கே இருக்கார் sir. So is not able to come. So இந்த சாங்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு. அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தா அந்த வெஸ்டர்னைஸ்டு நிறையா இல்லாமல் கதைக்கு அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி சாங்ஸ் தான் இதோட படத்தோட இது. ஸோ சாங்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு. கிளைமேக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காரு, நம்ம சொல்லக்கூடாது. ரொம்ப நாங்கள் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது அந்த இப்போ எப்படி இது ரீ ரெக்கார்டிங் பண்ணணும் அப்படியே ஒரு ஒரு ஒன் ஆஃப் அன் ஹவர் அப்படியே பிரேக் பண்ணிட்டோம். நாங்கள் அந்த ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஷாக் ஆகிட்டோம். ஒரு முடி முடிவு என்ன இந்த மாதிரி ஒரு முடிவு கொடுத்துருக்காரு டைரக்டரு. அப்புறம் பார்த்தா ஓகே, இது ஒரு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட். சுப்ரீம் கோர்ட்டில் போனால் கூட அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காது. So we are very happy. இந்த டீம் எல்லாமே ஒர்க் பண்ணவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணாங்க. இந்த சான்ஸ் கொடுத்த ஜாக்பர் அலி சாருக்கு, தமிழ் சினிமாஸ் இன்னும் மறுபடியும் செகண்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கணும் சார், கதிர் சாருக்கு, அப்புறம் கேமராமேன், ஆல் சிங்கர்ஸு அண்ட் மியூசிஷியன்ஸ்க்கு எல்லாருக்கும் என்னோட நன்றி. முக்கியமாக மீடியா மீடியா வந்து கண்டிப்பாக நீங்கள் நினச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களெல்லாம் நீங்கள் நல்லா பப்ளிசிட்டி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படம் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட், கண்டிப்பாக இது வெற்றி சக்ஸஸ் ஆகும்னு நான் I hope. Thank you, thank you to all.
நாலு சாங் என்ன ஜானர் சார்?
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நெடுஞ்சாலைன்ற படத்தில் நண்டூர்து நரியூர்து சாங் பாடியிருக்கேன். அடுத்து இந்த திமிழ்ன்ற நிறைய படம் இருபது படத்துக்கு மேலே பாடியிருக்கேன். எனக்குன்னு பேர் கொடுத்தது வந்து நெடுஞ்சாலை நண்டூர்து நரியூர்து சாங் நான் பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் திமிழ்ன்ற படத்தில் பாடியிருக்கேன், ஊட்டி மலரே ஊதாப்பு நிறம்னு சொல்லிட்டு அந்த பாட்டு உங்களுக்காக. இந்த படம் வந்து நல்ல கிராமத்து கதையாக இருக்குது. எல்லோரும் தேட்டரில் பாருங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், மக்களாகிய சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து இதை நல்லா ஒரு வெளியே கொண்டு வர்றது மக்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்குது. நல்ல சாங் இருக்குது, கிராமத்துடைய சாங் இருக்குது இந்த படத்தில். நான் நானும் முகேஷ் அண்ணனும் பாடியிருக்கோம் அந்த பாட்டு. உங்களுக்காக அந்த பாட்டு பாடுறேன். நாலு லைன் பாடுறேன். ஊட்டி மலரே ஊதா பூ நிறமே, இறுக்கி அணைத்திட கொடுத்திடு வரமே, எடாகோட பயலே அழகு நிறைஞ்ச வயலே, எடக்கு மடக்கு கணக்கு இப்ப வேணாம் எனக்கு அப்படின்ற மாதிரி இந்த சாங் நான் பாடியிருக்கேன். இன்னொரு பாட்டு அண்ணா உங்க பேர் என்ன?
சேகர் திருப்பதி
திருப்பத்தூர் சேகர் அண்ணா கூட ஒரு பாட்டு பா சேவியர் தான் சேவியர் அந்த அண்ணா கூட இன்னொரு பாட்டும் பாடியிருக்கேன்.
சரி.
பாட்டு நல்லா வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இப்போ தான் வந்து பாட்டை கேட்
படத்துடைய கிளைமேக்ஸு வெளியே சொல்லாதீங்க, படம் பார்த்து சொல்லுங்கள்.
படத்தை படம் பாருங்கள், கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது. பார்த்துட்டு இப்போ எதுவும் சொல்ல வேணாம், பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுடைய மக்களாகிய ஆதரவு தான் எங்களுக்கு இந்த படத்தினுடைய வெற்றிக்கு முதல் காரணமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
நதி வரும் முன் மண் வரும் முன் முன் தோன்றி மூத்த குடி பிறந்த என் தாய் தமிழன்னையை வணங்குகிறேன். தமிழன் சினிமாஸ் பெருமையோடு வழங்கும் இந்த திமிழ் திரைப்படம் எனது பாசத்திற்குரிய தயாரிப்பாளர் சகுபர் அலி, புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இயக்குனர் காதர் அவர்கள் எனது பாசத்திற்குரிய இனிய நண்பர். நான் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவன், திருப்பத்தூர் சொந்த ஊர், காரைக்குடியில் இருக்கிறேன். என்னுடைய பெயர் திருப்பத்தூர் ஆன் சேவியர் அப்படிங்கிறது. நாட்டுப்புற பாடகர், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி நடத்திட்டு வர்றேன். இசையமைப்பாளர் ஆல்ரின் சார் எனக்காக ஒரு ஆல்பம் தயாரித்து கொடுத்தாங்க, அன்னைய ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டின் சாங்ஸ். அது மூலமாக பரிச்சயம். அருண் காதர் அவர்கள் இந்த படத்துக்காக, தமிழ் படத்துக்காக ஒரு பாடல் கேட்டிருந்தாங்க. அந்த பாடலை சொந்தமாக எழுதி அது ஒரு ஐட்டம் சாங் சார் சொன்னாங்க ஆல்ரின் சார். அது ஒரு நல்ல ஃபோக் சப்ஜெக்டு, ஃபோக் சாங். அது அது கீரைக்கார சாங் மாதிரி. அது அதில் வர்ற பொண்ணுகிட்ட நீங்கள் கூட நிறையா படத்தில் வந்து சும்மா சாதாரணமாக வர்ற டான்சர்ஸ்ட்டை வந்து நக்கல் பண்ணி பாடுற மாதிரிலாம் நிறைய வெள்ளரிக்காய் பிஞ்சு வெள்ளரிக்காங்கிற மாதிரி இந்த பாட்டு ஒரு நக்கலான பாட்டு, நல்லா ஜாலியாக போகுது. அந்த சாங் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் வருது. அதில் நானே பாடல் எழுதி அதில் நான் பாடவும் செஞ்சுருக்கேன். இந்த பாடமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து சப்ஜெக்ட்டு, தேனி மாவட்டத்தில் குரங்கணி ஏரியாவில் படமாக்கப்பட்டது. ரொம்ப பசுமையான இடம், நல்ல லொக்கேஷன், அருமையான லொக்கேஷன்.
Cameraman அசத்தியிருக்காரு இந்த படத்தில், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. இடம் அந்த ஃப்ரேம்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது எங்களுக்கே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது அந்த படத்தை பார்க்கும்போது. இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கிளைமேக்ஸ் தாங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாது. சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் வந்து அவர் டைரக்டர் சார் எப்படி தான் அதை யோசிச்சாருன்னு எங்களுக்கு தெரியல. நல்லா பண்ணியிருக்காங்க அந்த படம். இதில் நான் பாடினதில் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்க்கணும். மிக முக்கியமாக பத்திரிகையாளர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் எல்லாரும் இதை நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள். இந்த படம் நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படத்தில் வந்து அந்த சந்த சரக்கு எடுத்து சரக்கு வாங்கி கணக்கெழுதி மந்தவெளி போற உள்ள மனசு இருந்தா தங்கி போடி கீரைக்கார வாணி என்ன கட்டி கொள்ள வாணி அப்படின்னு அந்த பாட்டு நல்லா வந்திருக்கு. இந்த நாலு பாட்டுமே படத்தில் நல்லா பண்ணியிருக்காரு மியூசிக் டைரக்டர் ஆல்ட்ரின் சார். இந்த படத்தை நல்லா இயக்கியிருக்காரு க இயக்குனர் காதர் சார். இந்த படத்தை நல்லா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு எங்களுடைய கலபம் சகுர் அலி சார். இது ஒரு நல்ல டீம் ஒர்க்கு சார். இது வந்து ஏனோ தானோன்னு இல்லாமல் நாங்கள்லாம் ஒரு குடும்பமாக அந்த தேனி மாவட்டத்தில் நாங்கள் தங்கி இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே அதை ஷூட் பண்ணி ரொம்ப குயிக்காக அந்த படம் வந்திருக்கு. மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நிச்சயமாக இந்த டீமுடைய வெற்றியும் தொடரும். ரொம்ப நன்றி. பத்திரிகை நண்பர்கள் இதை ப்ரொமோட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பாடல் எழுதி நீங்கள் பாடிருக்கீங்க சார்.
ஆமாம்,
விஷுவலாக பார்க்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த பாட்டு நல்லா வந்திருக்கு. இந்த பாட்டு நான் நான் எழுதி பாடினேங்கிறதுக்காக சொல்ல வரல. அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது ஒரு குத்து சாங்னு சொல்கிற மாதிரி ஐட்டம் சாங் இது. ஒரு ஒரு பொண்ணு வருதுன்னா அதை லந்து பண்ணி போகிற கீரை விற்றுக்கிட்டு வருது ஒரு பொண்ணு, அதை நக்கல் பண்ணுற மாதிரி. ஏ என்னென்ன கீரை வச்சிருக்கிற, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, பருப்பு கீரை, பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி நிறைய கீரை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கீரைக்கார பொண்ணை வம்புழுக்கிற மாதிரி இந்த சாங்கு நல்லா பண்ணியிருக்காங்க. அதை குரூப்போடு சேர்த்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதை அதை பார்த்துறதுக்கு நல்லா இருக்கு.
என்ன சுச்சுவேஷன் சார் இந்த சாங்?
அதான் ஒரு பொண்ணு வர்றதை லந்தடிக்கிற மாதிரி ஒரு சாங் அது. அவங்கள எப்படி சொல்கிறது, சும்மா போ போகிறவங்கள வந்து ஏதாவது வியாபாரம் பார்த்துட்டு போகிறவங்கள இல்லை தெருவில் நடந்து போகிறவங்கள நக்கல் பண்ணுவாங்களா, அது மாதிரி நக்கல் பண்ணுற மாதிரி ஒரு சாங். நையாண்டி நையாண்டி பாட்டு தான் அது. அதுக்கு சேர்ந்து அவங்களும் சேர்ந்து பதில் சொல்கிற மாதிரி அந்த பாட்டு. நானும் பழனி அம்மாவும் பாடியிருக்கிறோம். அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாட்டும் நல்லா வந்திருக்கு. டான்ஸ் மூமெண்ட்டும் நல்லா, நடனத்தை இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் சிறப்பாக வந்திருக்கு. ஆமாம்.
வணக்கம். என்னுடைய பேர் வானம்பாடி மணிகண்டன் சொல்லுவாங்க. நான் இசைக்கல்லூரியில் தமிழ்நாடு கவர்மெண்ட் மியூசிக் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறப்பவே எனக்கு இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ஆல்ட்ரின் சார் எனக்கு ரொம்ப நண்பராகி அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சார் மூலமாக தான் இந்த படம் எனக்கு கிடச்சிது, இந்த வாய்ப்பு. அந்த சாருடைய இதில் மியூசிக் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறப்போ காதர் சார் அறிமுகமானார். ரொம்ப பழகுறதுக்கு ரொம்ப இனிமையான சாரு. அதே மாதிரி படமுமே ஒரு தன்மையாக எல்லா ஆர்டிஸ்ட்டுகிட்டையுமே ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து என்னென்ன திறமை இருக்குது, அதை எப்படி வாங்கணும், அதை எப்படி வெளிப்படுத்தி கொண்டு வரணும், இந்த படத்தில் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து உண்மையிலே காதர் சார் நிரூபிச்சிருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். அதே மாதிரி இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த இசையமைப்பாளர் ஆல்ரெடி சாருக்கும் காதர் சாருக்கும் இதோட தயாரிப்பாளர் ஜாகுர் அலி சாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கள்ளிக்காட்டு மருதாணி அப்படிங்கிற ஒரு டூயட் சாங் பாடியிருக்கிறேன். எல்லா பாட்டுமே எனக்கு பிடிக்கும். என்ன காரணம்னா அந்த சாங் ஃபுல்லாகவே சார் கூட இருந்து ட்ராக் நான் தான் பாடினது, அதனால் எல்லாமே பிடிக்கும். அதில் நான் பாடின பாட்டும் கொஞ்சம் எனக்கும் பிடிக்கும். ஒரு உங்களுக்காக ஒரு நாலு லைன் மட்டும் பாடுறேன். கள்ளிக்காட்டு மருதாணி என்ன செஞ்ச என்ன நீ, நான் குறும்பாட்டு நடையா பின்ன அலைகிறனே துணையா, கள்ளிப்பட்டி களவாணி என்ன குத்த வச்ச பையானி, நான் கருவாட்டு கடையா என்ன கவுக்குறியே முறையா. இந்த பாட்டு பாடிக்கிறேன். அந்த பாட்டு சாதாரணமாக பார்க்குறத விட அந்த படத்தில் திரையில் பெரிய லெவலில் அந்த வீடியோவோட விஷுவலோட பார்க்குறப்போ எல்லா பாட்டுமே நல்லா இருக்குது. இந்த குத்து சாங்லேருந்து அதே மாதிரி ஃபோக் சாங்கு, நம்ம பாடின பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி நடிப்பு, அந்த லொக்கேஷன் எல்லாமே அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையுமே செலக்ட் பண்ணி அவ்வளோ அழகாக காஸ்டியூம் எல்லாமே ரெடி பண்ணி அவர் திருப்பத்தூர் அண்ணன் சேவியர் அண்ணன் சொன்னது மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா தங்க வச்சு பார்த்துக்கிட்டாங்க. படம் உண்மையிலேயே எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்கிறது மாதிரி தான் நானும் சொல்லுவேன். கிளைமேக்ஸ் வந்து நம்ம எதிர்பார்த்து பார்த்துக்கிறது வேறு. சரி, இந்த விஷயம் இது இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு மின்னல் அடிக்கிறது மாதிரி அப்படியே தூக்கி போட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களமாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் பெரிய லெவலில் வெற்றி பெறும் அப்படிங்கிறத உங்களோட சேர்ந்து நான் நம்புகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு பொன்னான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த இறைவனுக்கும், நான் ஒரு குட்டி கவிஞனாக்கிய என் தாய் தமிழுக்கும் என் தாய் தந்தைக்கும் முதற்கண் வணக்கம். என் பேர் எஸ் ஏ சிவகுமார். நான் இதில் வந்து ஊட்டி மலரே ஊதா பூ நிறமேன்ற சாங் எழுதியிருக்கேன். நம்ம ஆல்ரின் சார் கூட ஏற்கனவே ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். இந்த சாங் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ப்ளஸ் வந்து.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.